retro மே 1ஆம் தேதி இந்த படம் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆச்சு. ஹேட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஓடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு நெகட்டிவிட்டி பரப்புனாங்க. ஆனால் அது எல்லாமே தூள் தூளாக உடஞ்சி போயிடுச்சு. ஏன்னா அந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகி வெற்றி விழாவையும் கொண்டாடிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வாங்கி தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ண சக்திவேலன், சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி அந்த நிறுவனத்தின் அதிபர் சக்திவேலன் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கும் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜுக்கும் வைர மோதிரத்தையே பரிசளிச்சாரு. அந்த அளவுக்கு அந்த படம் அவருக்கு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு, அவ்வளவு வசூலாயிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே நம்ம சூர்யா அவர்கள் அந்த லாபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 10 கோடி எடுத்து அகரம் ஃபவுண்டேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழை குழந்தைகளோட படிப்புக்கு உதவியிருக்காரு. ஸோ இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது karthik subbaraj அவர்கள் இன்னும் retro படம் தியேட்டரில் ஓடிட்டு இருக்குது. ஸோ தியேட்டர் விசிட்டுக்காக ஒவ்வொரு ஊருக்காக போயிட்டு இருக்காரு. அப்போது பெரும்பாலான ரசிகர்கள் கேட்டது என்ன அப்படின்னா, சார் சூர்யா சாரோட படங்கள்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அவருடைய தீவிரமான ரசிகர்கள் நாங்கள், அவருடைய நடிப்புக்கு மட்டும் கிடையாது, பர்சனலாகவே சூர்யா அவர்கள் ஒரு சிறந்த மனிதர். அகரம் ஃபவுண்டேஷன் மூலம் எத்தனையோ ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, கல்வியை கொடுத்துருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட நல்ல மனுஷனை ஏன் சோசியல் மீடியாலையும் சரி குறிப்பிட்ட சில நபர்கள் அவரை தொடர்ந்து குறி வச்சு தாக்கிட்டே இருக்காங்க, அவர் படம் வந்தாவே ஓடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு செயல்படுறாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம karthik subbaraj தரமான ஒரு கேள்விக்கு அந்த தரமான பதிலை கொடுத்துருக்காரு. அதாவது சூர்யா அப்படின்னு பேரை சொன்ன உடனே எவ்வளவு பவர் வருது பாருங்க, இல்லைங்களா? ஸோ அந்த பேர்லேயே பவர் இருக்கு, சூர்யாவோட ஆக்டிவிட்டீஸ்லையும் பவர் இருக்கு, அவருடைய உதவும் குணத்துலையும் பவர் இருக்கு. ஸோ எல்லா விதத்துலையும் சிறந்த ஒரு மனிதர் தான் சூர்யா. ஸோ ஒரு நல்ல மனுஷனை பார்த்தா, எல்லா விதத்துலையும் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பார்த்தா இயல்பாகவே பல பேருக்கு வந்து வைத்தெரிச்சல் வரும். ஸோ அவங்கள வந்து நிச்சயமாக வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு தேவையில்லாத வதந்திகளை பரப்பி விட்டே இருப்பாங்க. ஆனால் இதையெல்லாம் பற்றி கவலையே படக்கூடாது, தூசி மாதிரி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். சூர்யா சார் இந்த மாதிரி ஹேட்டர்ஸ் எல்லாம் மைண்ட்லேயே ஏற்றுக்க மாட்டார். தன்னுடைய வேலை உழைக்கிறது மட்டும்தான். ஸோ உழைக்கிறது, ஊதியம் பெறுறது, உதவி செய்யறது, இதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணிட்டுருக்காரு அப்படின்னு நம்ம karthik subbaraj அவர்கள் தெளிவான தரமான ஒரு பதிலை கொடுத்துருக்காரு. இதை கேட்ட பெரும்பாலான ரசிகர்கள் ரொம்பவே Karthik Subbarajை பாராட்டி தள்ளியிருக்காங்க. ஸோ அவர் சூர்யாவை பற்றி சொன்னது 100க்கு 100% உண்மை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தும் கூட. உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.